ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு துவரம் பருப்பு 3/4 கப்பு, கடலை பருப்பு ஒரு அரை கப்பு போட்டு ஊற வச்சு அதில் மிளகாயும் சோம்பும் போட்டு அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் அதை உருண்டையாக பிடிச்சி எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் குறவரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சா அது உருண்டை பிடிச்சா நல்லா வராது. அதனால் குறவரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் அரை உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இந்த உருண்டையை ஆவியில் வேக வச்சுக்கலாம். வேக வச்சா இன்னும் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக. இப்போ நம்ம குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் கடுகு, ஜீரகம், சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன் இன்றைக்கி. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இதில் இப்போது ரெண்டு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, பூண்டு ரெண்டையும் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வதங்கினோடனே தக்காளி போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசால் லேசாக மசால் வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இதோட நம்ம இப்போ ஒரு உருண்டையை அப்படியே வச்சுருக்கோம் வேக வைக்காமல். அந்த உருண்டையை கரைச்சி இதில் கொஞ்சம் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அதை லேசாக வதக்கிக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வேறு ஊற்ற போகிறோம். புளி வந்து இவ்வளோ ஊற போட்டிருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இப்போ புளி ஊற்றிட்டோம். நம்ம குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னி கொதிச்சு வந்தோடனே நம்ம உருண்டையை போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மூடி வேக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ குழம்பு ஓரளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இதில் தேங்காய் ஊற்றிக்கலாம். ஒரு சில்லு தேங்காயை எடுத்து நான் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காயை ஊற்றி அந்த தேங்காயும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ தேங்காய் ஊற்றிட்டோம். குழம்பு இப்போ ஓரளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே பருப்பும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கோம். அதோடு சேர்த்து தேங்காயும் போட்டிருக்கிறதுனால குழம்பு கன்சிஸ்டன்சி நல்லா வந்துருச்சு.
இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம உருண்டையை போட்டுக்கலாம். உருண்டை ஏற்கனவே நம்ம ஆவியில் வேக வச்சு வச்சுருக்கோம். உருண்டையையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு.